சென்னை எழும்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட 2185 இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சம வேலைக்கு சம ஊதியம் கோரி 14வது நாளாக நேற்று எழும்பூர் காந்தி இர்வின் பாலத்தில் போராட்டம் நடைபெற்றதை தொடர்ந்து தற்போது போராட்டம் நடத்திய ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய தற்போதைய நிலை என்ன? என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி சென்னையில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் கடந்த 14 நாட்களாக போராட்டம் என்பதை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று 14வது நாளாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய கல்வி வட்டார அலுவலகம் முன்பாக இருக்கக்கூடிய காந்தி இர்வின் பாலத்தின் முன்பாக தான் நேற்று 14வது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்களை எழும்பூர் போலீசார் கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நிலைய கூடத்தில் அடைத்து வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் போராட்டம் நடத்திய 2185 இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் மீது எழும்பூர் போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு என்பது செய்திருக்கிறார்கள். அதாவது சட்டவிரோதமாக கூடுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், சென்னை மாநகர காவல் சட்டம் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் கடந்த 14 நாட்களாக சென்னையில் பல்வேறு இடங்களில் போராட்டம் என்பதை இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் நடத்தி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் நேற்று இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் எழும்பூரில் இருக்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலகம் முன்பாக இருக்கக்கூடிய காந்தி இர்வின் மேம்பாலம் முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். தற்போது அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 2185 இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் மீதுதான் தற்போது 3 பிரிவுகளின் கீழ் எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு என்பது செய்து தற்போது விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.